ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது அனைவருக்குமே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. நவ கிரகங்கள்லயே ரொம்பவே முக்கியமான கிரகமாக பார்க்கப்படக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் என்றாலே அனைவருக்கும் பயம் தாங்க ஏற்படும். அப்படிப்பட்ட பயமானது தேவையில்லாத ஒன்று என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா பூர்வ புண்ணிய காரகன், அதாவது நாம் செய்யக்கூடிய தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். நாம் நல்லவையை மட்டுமே செய்து கொண்டிருந்தால் ஏன் சனி பகவானை பார்த்து நம்ம பயப்படணும்? அதனால நம்மளுடைய வாழ்க்கையில ஆயுள்காரகன், தர்மகாரகன், தொழில்காரகன் என பல பெயர்களால் அழைக்கப்படக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சியின் மூலமா துலாம் ராசிக்காரர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி தாங்க இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். மேலும் நவ கிரகங்கள்ல ரொம்பவே மெதுவாக நகரக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி கிரகம் தாங்க. அதாவது சுமார் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இவர் இடம்பெயர்ச்சி ஆகுவதற்கு 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கிறாரு. இந்த 2.5 ஆண்டு காலமும் நாம் செய்து வரக்கூடிய தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப நமக்கு பலன்களை எல்லாம் கொடுப்பாருங்க. மேலும் இவருடைய பாதிப்புகள்ல இருந்து விடுபடுவதற்காக நிறைய எளிமையான பரிகாரங்களும் இருக்கு. அதெல்லாம் என்ன அப்படின்றதையும் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விழுவது எல்லாம் எழுவதற்கே என்ற நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் தாங்க துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த 2023ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் துலாம் ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு சனி பகவானால என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்கிறதுனால எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பாருங்க. மேலும் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே தர்மம் நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள் என்று சொல்லுவாங்க. மேலும் இவர்கள் மற்றவர்களுக்கு உதவி என கேட்கும் பொழுது தவறாமல் செய்யக்கூடிய குணம் கொண்டவர்கள் தாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ராசிக்கு 4ஆம் வீட்டில் அமர்ந்த சனி பகவான் தற்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 17/1/2023 முதல் 29/3/2025 வரை உள்ள காலகட்டங்களில் 5வது வீட்டில் அமர போறாரு.
இவர் ஐந்தாவது வீட்டுக்கு நகரக்கூடிய இந்த ஒரு தருணம் உங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களிலும் நல்லதே நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். சொல்லப்போனா உங்களுக்கான யோக பலன்கள் அதிகரித்து கொண்டே தாங்க போக போகுது. தற்போது இருக்கக்கூடிய சனி பகவானுடைய இந்த அமைப்பின் மூலமாக குடும்பத்தாரோட அமர்ந்து சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு இனிமையான நிலையானது உங்களுக்கு ஏற்படுங்க. மேலும் பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டத்திலமாக இது காணப்படுது. இனி பணவரவுக்கு எந்த விதமான தடையும் இருக்காதுங்க. அதாவது கடனே உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா கூட நீங்க நினைத்த நேரத்திற்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு சற்று அதிகரிக்கும் என்று கூட சொல்லலாம். மேலும் வீட்டை கட்டி முடித்து கிரகப்பிரவேசத்தை கோலாகலமாக செய்வதற்கான அமைப்புகள் கூட ஏற்படுது. இதுவரைக்குமே உங்களை கண்டும் காணாமல் சென்ற உறவினர்கள், நண்பர்கள் கூட இனி வழியே வந்து உங்களிடம் பேசுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க சற்று உயர்ந்து காணப்பட போறீங்க. ஐந்தாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பெற்றுக் கொடுக்குங்க. இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத துலாம் ராசி நேயர்கள் கவலைப்படாம இருங்க. இந்த 2023ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டுக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கான குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். பிள்ளைகளிடம் கண்டிப்பு காட்டாம ரொம்பவே தோழமையோட பழகுனீங்க அப்படின்னா அவர்களுடைய எதிர்பார்ப்புகள், ஆசைகளை எல்லாம் உங்களால கண்டிப்பா நிறைவேற்ற முடியும். மேலும் சில நேரங்கள்ல உங்களுடைய உள் மனதுல எதிர்மறை எண்ணங்களானது அவ்வப்போது உருவாகிட்டு தாங்க இருக்கும். அவற்றையெல்லாம் நீங்க பெரிதா கண்டு கொள்ள வேண்டாம். யோகா, தியானம் போன்றவற்றை எல்லாம் செய்து நீங்க உங்களுடைய மனதை சரி செய்துக்கோங்க. இனி வலிகள் அனைத்தும் நீங்கி வலிமையானது கூடி காணப்படக்கூடிய காலகட்டம் உங்களுடையது. மேலும் இந்த ராசிக்காரர்களே, உங்களுக்கு தாய்மாமன், அத்தை வகையில ஒரு சில அலைச்சல்களானது இருக்கும். மேலும் புதிய சொத்து வாங்குவதற்கான அமைப்பு காணப்படுதுங்க. மேலும் வாகன வசதிகள் பெருகுவதற்கான அமைப்பும் உங்களிடம் உண்டு. சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்ப்பதால இடம், பொருள், ஏவல் போன்றவற்றையெல்லாம் அறிந்து நீங்க பேசுவது உங்களுக்கு நல்லது. அதாவது மனதில் பட்டதை பளிச்சுன்னு பேசக்கூடிய நீங்க இடம், பொருள் எல்லாம் அறிந்து கொண்டு பேசுங்க. எந்த இடத்துல நம்ம எதை பேச வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல நீங்க கத்துக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத பேச்சின் மூலமா பிரச்சனைகளை நீங்க சிக்கிக்கொள்வதற்கும் வாய்ப்பு உண்டு. மேலும் ஒரு சில நேரங்களில் உங்களையும் அறியாமல் கூட உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிடக்கூடிய அமைப்பானது காணப்படும். அதனால எந்த ஒரு பொது இடத்துல பேசுவதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து விட்டு நீங்க பேசுங்க. கண்களை எல்லாம் பரிசோதித்துக் கொள்வது துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாகவே காணப்படுதுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டாரிடம் அளவாகவே நீங்க பழகிக்கோங்க. அனாவசியமாக யாருக்கும் எப்போதுமே எந்த ஒரு உறுதிமொழியுமே கொடுக்காதீங்க. சனி பகவான் உங்களுக்கு ஏழாவது வீட்டை பார்ப்பதால மனைவியுடைய கை கால் வலி ஆனது ஏற்படும். மேலும் மறுத்து போகுதல், மறதியானது கூட வரக்கூடுங்க. அதனால மனைவியோட வீண் வாக்குவாதங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு அவர்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. மேலும் இந்த சனி பகவான் உங்களுடைய லாப வீட்டை பார்ப்பதால ஷேர் மார்க்கெட் மூலமாக உங்களுக்கு நிறைய பணம் வந்து சேரும். சொல்லப்போனா ஷேர் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதுல இருந்து உங்களுக்கான பணமானது வந்து சேர்ந்துவிடும். சனி பகவான் உங்களுக்கு 13/10/2023 முதல் 24/11/2023 வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திடீர் பணவரவை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் அரசு அதிகாரிகள் உங்களுக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்புகளும் காணப்படுது. இது வரைக்குமே இழுபறியாக இருந்து வந்த எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் இந்த நாட்களில் நீங்க கண்டிப்பா செய்து முடிப்பீங்க. மேலும் நீண்ட நாள் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் கூட உங்களுக்கு நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்புகளானது காணப்படுதுங்க. உங்களுக்கு 3 மற்றும் 6ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய புரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் செல்லக்கூடிய காலகட்டமாக 7/4/2024 முதல் 29/3/2025 வரை உள்ள காலகட்டங்கள் காணப்படுது. அதனால இந்த டைம்ல நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு பலிதமாகும். பணப்புழக்கமானது அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுதுங்க. மேலும் இந்த டைம்ல கண்டிப்பா குழந்தை பாக்கியமும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் துலாம் ராசி நேயர்கள் இதற்கான ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கல அப்படின்னா இந்த 4வது மாதத்திற்கு பிறகு நீங்க ட்ரீட்மெண்ட் எடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகிடும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்கும். மூத்த சகோதர வகையில நன்மைகளானது ஏற்படுங்க. புதிதாக வீடு கட்டி கண்டிப்பாக போறதுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் பழைய கடன்கள் அனைத்தும் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வந்துடுங்க. என்றாலுமே கூட வீண் சந்தேகம், இனம் தெரியாத கவலை, மறைமுக எதிர்ப்புகள், வீண் பழி போன்றவை எல்லாமே உங்களுக்கு வந்து செல்லும். மேலும் இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல உங்களது கையானது சற்று ஓங்கியே காணப்படும். கணவர் உங்களுடைய வேலைகளை எல்லாம் பகிர்ந்து கொள்வாங்க. மாமனார் மாமியார் உங்களை எல்லாம் பெருமையாக பேசக்கூடிய காலகட்டமும் வந்துடுச்சுங்க. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை சுமை, மன உளைச்சல்ல இருந்து சற்று விடுதலையும் கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. உயர்கல்வி பயில வேண்டும் என விருப்பப்படக்கூடியவர்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் நீங்க எதிர்பார்த்தபடி வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பற்று வரவு சற்று உயர்ந்து காணப்படும். பழைய சரக்குகளை எல்லாம் விற்று தீர்த்து லாபத்தை எல்லாம் பெற போறீங்க. மேலும் உங்களுடைய கூட்டு தொழில புதிய பங்குதாரர்கள் நிறைய பேர் வந்து அறிமுகமாவாங்க. விளம்பர சாதனங்களை எல்லாம் சரியாக பயன்படுத்தி நீங்க விற்பனையும் அதிகப்படுத்துவீங்க. மேலும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டுல இருந்து ஒப்பந்த அடிப்படையில பணிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டுங்க. இது வரைக்கும் வெளிநாடு செல்ல வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வாய்ப்பும் அமையும்.
இந்த சனிப்பெயர்ச்சி மொத்தத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு குழப்பங்கள் தடுமாற்றங்கள்ல இருந்து விடுவிப்பதோடு மட்டுமல்லாம வெளிவட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கையும் அதிகரித்து கொடுக்கக்கூடிய வகையில தாங்க அமைந்திருக்கு. அதாவது இதுவரைக்குமே 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக நின்று அலைக்கழித்த சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் இடம் எனப்படக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்ந்து பல்வேறு வகையில மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்க போறாரு. சனி பகவான் உச்சமடையக்கூடிய ராசியாக துலாம் ராசி காணப்படுவதால உங்களுக்கு நல்ல பலன்களானது அதிகரிக்கும். இந்த பதிவின் மூலமா 2023ஆம் ஆண்டு முதல் 25ஆம் ஆண்டு வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சனி பெயர்ச்சியின் மூலமா துலாம் ராசிக்காரங்க என்னென்ன பலன்களை எல்லாம் அடைய போறாங்க அப்படின்றத பத்தி தெளிவா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனல்ல இது மட்டும் இல்லாம தினம்தோறும் நிறைய அரிய வகை வீடியோக்களானது பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.